ArasiyalVengayathin அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தோட யோகி ஆதித்யநாத்தின் ஆட்சி தான் உலக புகழ்பெற்ற உலக சிறப்பு வாய்ந்த ஆட்சியை பற்றி தான் கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். ஏன்னா இன்னைக்கு அவர் வெளியிட்டிருக்கிற ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமான அறிவிப்பு. இந்த ஒன்றிய பாஜக அரசால மோடியாலேயே முடியாத ஒரு மிகப்பெரிய சாதனை அறிவிப்பை இன்னைக்கு அவர் வெளியிட்டிருக்காரு. வாய்ப்பே இல்லை, நம்ம ஜோக் பண்ணல, நிஜமாவே சீரியஸாக மிகப்பெரிய திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். நம்ம மோடியே வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலைவாய்ப்பு தரேன் அப்படின்னு ஊரை ஏமாத்தி தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்தார். இன்னைக்கு மொத்தமாகவே அவங்களோட பத்து வருஷ ஆட்சியும் இந்த அஞ்சு வருஷ ஆட்சியும் சேர்த்தாலும் கூட, பதினஞ்சு வருஷத்துக்குமே சேர்த்தாலும் கூட அவர் மொத்தமாக ரெண்டு கோடி வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்க மாட்டார் மொத்தத்துக்குமே. ஆனால் கில்லி மாதிரி நம்ம யோகி ஆதித்யநாத் காவி உடைய போட்டுக்கிட்டே இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. மாதம் எட்டு லட்ச ரூபா சம்பளம், யார் வேணா சேர்ந்துக்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் உள்ளவங்க மட்டும் கிடையாது, இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்திலிருந்தும் அந்த வேலையை செய்யலாம், வெளிநாடுகள்ல இருந்தும் கூட விருப்பப்படுறவங்க செய்யலாம். நல்லா கரெக்டாக தான் சொல்றேன், மாசத்துக்கு எட்டு லட்சம், வருஷத்துக்கு எட்டு லட்சம் இல்லை, மாசத்துக்கு எட்டு லட்சம். வேலை என்ன அப்படின்னா யோகி ஆதித்யநாத்தோட ஆட்சியை புகழ்ந்து தள்ளணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஆஹா ஓஹோ மன்னாதி மன்னா அரசே, மாதம் மும்மாறி பெய்கிறது அரசே, உங்க ஆட்சியை பார்த்து மக்கள் எல்லாம் செழிப்பா இருக்காங்க, தங்கமும் வைரமும் வைடூரியமும் வச்சுக்கிட்டு ஜோ ஜெகஜோதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில், யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் இப்படின்னு அனைத்து விதமான சமூக ஊடகங்கள்லையும் உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத்தோட ஆட்சியை புகழ்ந்து தள்ளினீங்கன்னு வச்சுங்களேன், தினமும் வீடியோ போட்டீங்கன்னு வச்சுங்களேன், மாசம் எட்டு லட்ச ரூபா தரார். மோடியால முடியுமா? மோடி இது வரைக்கும் எத்தனை லட்சம் வேலை வாய்ப்பு வழங்கியிருக்காரு, இப்போ வழங்கியிருக்காரு பாரு. அதுவும் எவ்வளோ சம்பளம் அவர் வேலை வாய்ப்பு கொடுத்தாலும் எத்தனை ரூபாய்க்கு சம்பளம் கொடுத்துருப்பாரு? மாசம் எட்டு லட்ச ரூபா கொடுக்குறாரு பாரு கில்லு. அது மட்டும் இல்லாம எத்தனை எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி மாசத்துக்கு எட்டு லட்சம், ஆறு லட்சம், அஞ்சு லட்சம், நாலு லட்சம்னு கேட்டகரைஸ் பண்ணிடுறாங்க. நீங்க உத்தரப்பிரதேசத்துல இருந்து தான் வேலை செய்யணும்னு அவசியம் இல்லைங்க, அவசியமே கிடையாது, அதெல்லாம் அனாவசியம். நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கிருந்தே செய்யுங்க. ஆனா யோகி ஆதித்யநாத்தோட ஆட்சியில தங்கமும் வைரமும் வைடூரியமும் ஆறா போகுது. உத்தரப்பிரதேச மக்கள் அப்படியே உலகத்திலேயே ச மிக மகிழ்ச்சியான மக்களா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு எழுதினா மட்டும் போதும். அப்படியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சங்கிகளும் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு, ஜி ஜி நாங்க இங்கிருந்தெல்லாம் வேலை செய்யல, உங்க இடத்துக்கே வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம், நாங்க இங்க இருக்கிற பாஜக எங்களுக்கு ஒரு போஸ்ட்டுக்கு ரெண்டு ரூபா தாங்க ஜி தராங்க, நீங்க எட்டு லட்ச ரூபா தரீங்க ஜி, நாங்க அங்கேயே செட்டில் ஆயிடுறோம், ஒரு மாசம் சம்பளத்துல ரெண்டு மாசம் சம்பளத்துல அங்க ஒரு வீடு வாங்கி அங்கேயே செட்டில் ஆயிடுறோம், உத்தரப்பிரதேச சிட்டிசனாவே நாங்க மாறிடுறோம் அப்படின்னு பாய் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு இங்க இருக்கிற சங்கிகள்லாம் கிளம்ப திட்டமிட்டு இருப்பாங்க இந்நேரத்துக்கு. ஜோக் சப்பாட் சிரிப்பெல்லாம் தாண்டி உண்மையிலேயே இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கு, ஜோக் கிடையாது. ஆனா யோசிச்சு பாருங்க, அவர் இந்த அறிவிப்பு மட்டும் இல்லாம அதோட சேர்த்து அரசுக்கு எதிராக பேசினா அவங்களுக்கு மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், சிறையில் அடைக்கப்படுவீங்க, அப்படின்னு சொல்லியும் அறிவிச்சிருக்கார். இது கொடூரமான மன்னர் ஆட்சியில கூட இந்த மாதிரி நடக்காதுங்க. ஆனா இந்தியா அவ்வளோ பெரிய ஜனநாயக நாடு அப்படின்லாம் வெளியே பெருமை பீத்தெல்லாம் பண்ணிக்கிறோம் நம்ம. ஆஹ் பாஜக காரங்கெல்லாம் அப்படித்தான் சொல்லிக்கிறாங்க. மோடி வந்த பிறகு உலக நாடு ஃபுல்லா இந்தியாவுக்கு பெரும் பேர் வந்துருச்சு இல்ல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. மன்னர் ஆட்சி, கொடுமையான அடக்குமுறை உள்ள மன்னர் ஆட்சியில கூட இப்படி நடக்காது. இப்படி பாஜக மாதிரியான, பாஜகவில் உள்ள க நபர்கள் மாதிரியான பாசிஸ்டுகளின் ஆட்சியில மட்டும்தான் இப்படி நடக்கும். என்ன நீ புகழ்ந்து பேசணும், என் ஆட்சியை நீ பெருமையா பேசணும், வெளியே எல்லாருக்கிட்டையும் பரப்புரை பண்ணணும் அப்படின்னா நான் உனக்கு காசு தரேன். என்னை பத்தி எதிர் விமர்சனம் எது வச்சாலும் உன் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், சிறையில் அடைப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இவ்வளவு கொடூரமான பாசிச நடவடிக்கை அப்படிங்கிறத யோசிச்சுங்க. அப்படியே குறை சொல்ல முடியாத ஆட்சியா பா உத்தரப்பிரதேச பாஜக ஆட்சி? குறை சொல்ல முடியாத ஆட்சியா? இந்தியாவிலேயே மிகப்பெரிய அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் தீண்டாமையும் ஜாதிய வன்முறைகளும் மத வெறுப்பும் நிறைஞ்ச ஒரு மாநிலமா உத்தரப்பிரதேசம் திகழ்ந்துகிட்டு இருக்கு. தினந்தோறும் பாலியல் குற்றங்களும் பாலியல் வன்முறைகளும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் நிகழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு மாநிலமா இருக்கு. புல்டோசர் ஆட்சி, புல்டோசர் ஆட்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தினது யோகி ஆதித்யநாத் தான். ஒரு அரசே, ஒரு முதலமைச்சரே, ஒரு ஆளுங்கட்சியே தன் மீது விமர்சனம் வைக்கிறவங்களோட வீடை புல்டோசர் கொண்டு இடிக்கும் அப்படிங்கிற ஒரு மாடலை கொண்டு வந்ததே யோகி ஆதித்யநாத் தான். தம் மீது விமர்சனம் வச்சாலோ, எதிர்கருத்து இருந்தாலோ, எதிர்த்து போராடினாலோ, மாற்று மதத்தினரோ சங்கத்த மாற்று மத தலைவர்களோ இவங்களோட வீடுகளை இடிக்கிறது, கார்களை நொறுக்கு நொறுக்குறது. சமீபத்துல கூட மத்திய பிரதேசத்துல அப்படி ஒன்று நடந்துச்சு. இஸ்லாமிய மத தலைவரோட மிகப்பெரிய பங்களாவை புல்டோசர் கொண்டு இடிச்சு தரமட்டமாக்குனாங்க. அவரோட கார்கள் எல்லாம் அடிச்சு நொறுக்குனாங்க புல்டோசரை கொண்டே. இப்படி மிக கொடூரமான பாசிச ஆட்சியை உத்தரப்பிரதேசத்துல நடத்திக்கிட்டு நான் என்ன வேணா பண்ணுவேன், புல்டோசரை கொண்டு இடிப்பேன், சிறையில அடைப்பேன், வெளியவே விடமாட்டேன், கைது பண்ணுவேன், மூச்சு எனக்கு எதிராக மூச்சு விட்டா கூட சிறைதான் அப்படின்னு எல்லா அக்கிரமங்களையும் பண்ணுவேன். ஆனா எனக்கு எதிராக நீ எழுதக்கூடாது, எழுதுனா உனக்கும் சிறை, எனக்கு ஆதரவா எழுது, வேணா உனக்கு காசை தூக்கி போடுறேன் அப்படின்னு மிக கொடூரமான அடக்குமுறை ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காப்புல உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத். அதுக்கான சாட்சி ரொம்ப வெளிப்படையான சாட்சியா, வெளிப்படையான வாக்கு மூலமா தான் இன்னைக்கு அவங்களுக்கு ஆதரவா செயல்படுறவங்களுக்கு லட்சக்கணக்கில் பணத்தையும் தர்றதா அறிவிப்பை வெளியிட்டிருக்காப்புல. இது எங்க கொண்டு போய் முடியும், இது எத்தனை பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு நடைமுறைக்கு வரும், அதை பார்த்து எத்தனை ஆட்சியாளர்கள் இதை பின்பற்றுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மக்களை ஒரு அளவுக்கு மேல ஒடுக்குனீங்க நசுக்குனீங்க அப்படின்னா மக்கள் கண்டிப்பா வெகுண்டெழுவாங்க, போர்க்குரலை எழுப்புவாங்க. அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, எந்த மாநில மக்களா இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு மிஞ்சின அடக்குமுறை கண்டிப்பா மக்களை வெகுண்டெழ வைக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களும் இளைஞர்களும் இதை சிந்திச்சு பார்க்கணும், இதை புரிஞ்சுக்கணும். இங்க உள்ள ஆட்டுக்குட்டிகளும் சங்கி கும்பலும் நாங்க மோடியோட ஆட்சியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரோம், மோடியோட ஆட்சியை தமிழ்நாட்டில் எடுத்துட்டு வந்து கிளி கிளின்னு கிழிச்சு தள்ளிடுவோம், அறுத்து தள்ளிடுவோம் பாஜக அப்படி ஆச்சு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ட புழுகு ஆகாச புழுக புழுகிக்கிட்டு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர்றதுக்கு எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பாஜகவை நீங்க புரிஞ்சுக்க இதுவும் ஒரு நல்ல வாய்ப்பு. பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் எப்பேற்பட்ட அடக்குமுறையை ஒடுக்குமுறையை சந்திக்கிறாங்க அந்த மாநிலத்தோட மக்கள். மணிப்பூரை பார்த்துருப்பீங்க, உத்தரப்பிரதேசத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒடிசா பாஜக ஆட்சிக்கு முதல் முறையா வந்த உடனே அவங்க வேலையை அங்கேயும் ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல சங்கிகளை தவிர வேற எந்த மனிதர்களும் வாழ முடியாது அப்படிங்கிற சூழலை அவங்க ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட அதிகார பணபலத்தின் காரணமா இப்படி எப்படி யோகி ஆதித்யநாத் வெளிப்படையா எட்டு லட்சம் தரேன்னு சொல்றாரோ அதே போல வெளிப்படையா சொல்லாமையே பல மாநிலங்கள்ல இந்தியா முழுக்க பாஜகவுக்கு ஆதரவா இந்த மாதிரி கூலிக்கு நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டு தான் அவங்களோட அடக்குமுறை ஒடுக்குமுறை ஆட்சியை வெளியே தெரியாம பார்த்துக்கிட்டு ஆஹா பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு சோசியல் மீடியா சமூக வலைதளங்கள்ல எழுதிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இந்த மாதிரி பாசிச சக்திகளை எந்த காலத்திலையும் எந்த ரூபத்திலையும் உள்ள நுழைய விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.